ஹலோ, என்ன பண்ணுதீங்க? ஆ சொல்லுக்கா. இருக்கேன். உன் வீடு வெள்ளை அடிச்சாச்சா? இல்லையா? நான் இனிமே தான் வெள்ளை அடிக்கணும். பொங்கல் வருதுல்ல. ஆ. என்ன பண்ணிகிட்ருக்க? ம். ஆமாம், ரேஷன் கடையில் ஆயிரரூவா கொடுக்கேன்னு சில பேர் சொல்கிறாங்க, கொடுக்கலன்னு சில பேர் சொல்கிறாங்க. இது ஏதாவது உனக்கு தெரியுமா? அப்படியா? ம். என்னக்கா பண்ணுறது அவனை? என் புருஷனாக்கா, என் புருஷனை வச்சுக்கிட்டு என்னக்கா பண்ணுறது? அவன் நேற்றுக்கு என்ன அடிக்க வரான். ம் நான் அடிக்க போயிட்டேன். அஞ்சு பைசா உழைக்க துப்பில்ல, அவன் என்ன அடிக்க வாரான். ம் உழைச்சி பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் இல்லையே, அந்த பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கணும், வீடு வெள்ளை அடிக்கணும், எல்லாம் காய்கறி சாமான்லாம் வாங்கணும். எதுவுமே அவன் யோசிக்காமையே இருக்கான். இப்போ என்ன பண்ணுறதுக்கா சொல்லுங்கள். ம். ஒரு வேலை பண்ண துப்புல அடிக்க அடிக்க வாரான். பயங்கர சந்தேகம் அக்கா, சந்தேகமாக படுறான். அதான் என்ன செய்கிறதுன்னு தெரிய, பிள்ளைங்களுக்காக வாழ வேண்டியதாக இருக்குது. பிள்ளைங்கள பார்த்துக்கிடணும்ல. ம். என்ன செய்ய? ஆ. இல்லைக்கா, அவர் வீட்டில் இல்லை. ரொம்ப பேசுகிறாங்க்கா, அடிக்க அடிக்க வாரான். இந்த பிள்ளைங்களாவது அவன்கிட்ட ஏதாவது கேட்குதுன்னு நினைக்கிங்களா? ஒன்றும் கேட்க மாட்டேக்கு. எல்லாம் என்கிட்ட தான் வந்து கேட்குது. அவன் அப்பங்கிட்ட போக்கு அவ பயப்படுதாங்க. ம். அது வேணும் இது வேணும்னு என்கிட்ட தான் கேட்குது. அவங்க அப்பாட்ட கேட்கலாம்ல. எல்லாம் என்கிட்டயே கேட்டால் நான் எங்கே போய் எழுதுனேன்னா தான் என்ன செய்யன்னு தெரியல. ம் ஆமாக்கா. ஆ, பக்கத்து வீட்டுக்காரியா? அவ கிடக்கா. அவ வந்து என்னன்னா, இரு அக்கா, ஏதோ ஒரு ஃபோனு வர மாதிரி இருக்கு. இல்லை சொல்லுங்க. அவளுக்கு என்ன, அவங்களுக்கு பொங்கலா கிறிஸ்மஸ்ஸு எல்லாத்துக்கும் அவங்க நல்ல நல்ல துணியாக போடுவாங்க. அவங்க வீடு அப்படி இருக்குது, நம்ம வீடு இப்படி இருக்குது. ம். என்னக்கா பண்ண? ம்.
ம். இதில் பிள்ளைங்களுக்கு ஆறு நாளுக்கு ஆறா அஞ்சு நாளுக்கிட்ட லீவு கொடுத்துருக்காங்க. இதில் எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும். ம். ரொம்ப கஷ்டமாக இருக்குக்கா. ம். ஆ. அவளுக பேசுவாளுக, அவளுக அப்படி தான் பேசுவாளுக. அவளுகளுக்கு என்ன, ம், நம்ம ஒரு துணியை உடுத்துட்டு வெளியில் போயிடப்பாது, நல்லா சா சாப்பிட்றப்படாது, வீட்டில் ஒன்றும் வச்சிடப்படாது. அவ அப்படி தான் நம்மளை வந்து கரித்து கொட்டுக்கணும். ம். நம்ம படிய கஷ்டம் யாருக்கு தெரியுது? யாருக்கும் தெரியாது. என்னக்கா பண்ணதுக்கு? ஆ, ஏன்டா வாலியான்னு நினைக்கணும். ம். ம். என்னக்கா செய்ய? எல்லாரும் டைவர்ஸ் கொடுன்னு தான் சொல்லணும். எனக்கு நான் டைவர்ஸ் கொடுக்க வீடு பிள்ளைங்கள பார்க்கணும் இல்லைக்கா, அதுக்கு தான் இருக்கேன். என்ன செய்யக்குன்னே தெரியலை. சந்தேகப்படுறேன். நான் யார்கிட்டக்கா பேசுறதுக்கு? எனக்கு யாரும் வேண்டாம். நான் யார்கிட்டையும் பேசலாம் மாட்டேன். அவன் சந்தேகப்படுறான் அப்படி. ஆ, அப்படி சந்தேகப்படுறான். எதுக்கு படணும்? ம், எதுக்கு படணும்? ம். ம். பிள்ளைங்கள பிள்ளைங்க தான் எங்கேயும் வாய் பார்க்கக்கூடாதுன்னு தான் ஒரு வேதனையாக இருக்குது. பிள்ளைங்க எங்கேயும் போய் புது ட்ரெஸ்ஸு போட்டிருக்காங்க, அது அது சாப்பிட்றாங்க, இது சாப்பிட்றாங்கன்னு எங்கேயும் வாய் பார்க்கக்கூடாது. அதுதான் ரொம்ப கவலையாக இருக்குது. அதான் பெற்ற பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறதுக்கு யோசிக்கானே, இவனை என்ன செய்யறதுக்கு? ம். ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குக்கா. பிள்ளைகளுக்காக வாழ வேண்டியது இருக்குது. அதான் ஏதாவது ஒரு வேலை பா வேலைக்காக போகலான்னு இருக்கேன். வேலையை பார்த்தா நம்ம பிள்ளைங்களுக்காவது ஏதாவது வாங்கி பறக்கி கொடுக்கலாம்ல, அதுக்கு தான் போகலான்னு இருக்கேன். நீங்கள் என்ன சொல்லுதீங்க? ஆமாம், நீங்கள் ஏதோ ஒரு கம்பெனி சொன்னீங்களே, அந்த கம்பெனி எனக்கு சொல்லுங்கக்கா. எனக்கு அந்த வேலையை வாங்கி கொடுங்க, நான் வேலைக்கு போகிறேன். ம். இப்படி மட்டும் மனுஷன்ட்ட வாழ்கிறதும் ஒன்று தான், வாழாமல் போகிறதும் ஒன்று தான். சொல்லுங்கக்கா, நீங்கள் சொல்லுங்கள். ம்.
ம். நல்லா வாழ்ந்தாலும் தப்பாக தான் பேசணும், நாசமாக போனாலும் தப்பாக தான் பேசணும். இந்த உலகத்துட்ட எப்படி வாழணுன்னே தெரியலை. ம் அதனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது பூமியில் வாழறதுக்கு. அழுகையாக வருதுக்கா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ வேறு அந்த வைரஸ் இந்த வைரஸ் வருதுன்னு வேறு சொல்லிக்கிட்டுதாங்க. இந்த ரேஷன் கடையில் ஒரு ஆயிரரூவா கொடுத்துருந்தாங்கன்னா கூட பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒரு ரெண்டு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்கலாம். அதுக்கும் வழி இல்லை. சில பேங்க கொடுக்காங்கன்னு சொல்லுதாங்க, சில பேர் கொடுக்கலன்னு சொல்லுதாங்க. என்ன செய்யனே தெரியலை. போன தடவை கொடுத்துருந்து நல்லதாக இருந்தது, நமக்கு வீட்டு செலவுக்கு சரியாக கொஞ்சம் பரவாயில்லாமல் ஒரு போச்சு. இப்போ அதுவும் கொடுக்கல. ஒன்றுமே இல்லைக்கா, அரிசி பருப்பு எண்ணெய் ஒன்றும் இல்லை. ஆமாம். ம். சரி அக்கா. நான் வருத்தப்படலை அக்கா, என்ன செய்ய முடியும்? குரங்கு கூட வாக்கப்பட்ட மரத்துக்கு மரம் தாவி தானே ஆகணும். அப்படி நினச்சி தான் இருக்கேன். என் குழந்தைகளுக்காக வாழ வேண்டியதுதான். என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள்? யாருக்காக வேண்டியும் பிள்ளைங்கள விட்டுட்டு போக முடியுமா? ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. பிள்ளைகளை ஒரு காலம் விட்டுட்டு எங்கேயும் போகக்கூடாது, பிள்ளைங்கள பத்திரமா பார்க்கணும். அதுக்காக இருக்கேன். அவன் அடித்தாலும் சரி சண்டைக்கு வந்தாலும் சரி அதை வாங்கிக்கிட்டு பேசாமல் இருக்க வேண்டியதுதான். என்ன செய்ய, நம்ம தலையில் எழுதுனது அப்படி. ஆ சரி அக்கா. சரி சரி அக்கா, கவலைப்படலை. வைக்கட்டாக்கா?